எப்படி 10 வருடங்கள் கட்டமைப்புகளை பெருக்கி இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை உலகமே வியந்து பார்க்கும் வண்ணம் நம்முடைய நரேந்திர modi அவர்கள், பிரதமர் அவர்கள் செய்திருக்கிறாரோ, அதே அந்த எங்கு நாம் 10 வருடங்களை முடித்து 11வது வருடமாக இதை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் சமம் என்கின்ற அடிப்படையில எந்த ஒரு மனிதனும் இந்தியாவில் வாழக்கூடிய அனைவருக்கும் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற அடிப்படையில இந்த நிதிநிலை அறிக்கையானது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் வரையில கல்வியில மிக அதிகமாக கவனம் செலுத்தி கொண்டிருந்த நாம் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய கிராமப்புறங்களை அங்கு வசதிகளை உருவாக்கி தொழில் முன்னேற்றத்தை, விவசாய முன்னேற்றத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்கிற மிக முக்கியமான பணியில நாம் அங்க சென்றிருக்கிறோம். தனியார் நிறுவனங்களில வேலை வாய்ப்பை கொடுப்போருக்கு சலுகைகள், அந்த வேலை வாய்ப்பை பெறுவோருக்கு 5000 ரூபாய் ஸ்டைபண்ட் போன்ற பல்வேறு விஷயங்களை இளைஞர்களுடைய நலன் கருதி நாம உருவாக்கி இருக்கிறோம். மின் தடை இல்லாத இந்தியாவை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பது நாம் எல்லோருக்குமே தெரியும். அதுல இப்போ குறிப்பா ஒரு புதுப்பிக்கத்தக்க மின்சாரம், அதே மாதிரி சூரிய ஒளி மின்சாரம், அதே மாதிரி நீர் வழியான மின்சாரம், காற்றாலை உற்பத்தி என்று பல்வேறு இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில இதற்கான பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்மை போன்ற ஒரு பெரிய மாநிலம் ஆந்திரா, அங்கு தலைநகரமே இல்லை, தலையே இல்லைன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு பரிதவித்துக் கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். கடந்த 10 வருடங்கள்ல பல்வேறு காரணங்களால அந்த அரசு ஒத்துழைக்காத காரணத்தினால மத்திய அரசு, அது மத்திய அரசினுடைய இந்தியாவில ஒரு அங்கம், அந்த மாநிலத்திற்கு எதுவும் செய்ய முடியாமல் போனது. இது தவறான ஒரு வாதம். இந்த வாதத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டில் இங்க இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய ஊழல் பிரச்சனைகள், இங்க இருக்கக்கூடிய லஞ்சம், இதையெல்லாம் மறைப்பதற்காக இங்க மாநில உரிமைகள், மொழி ரீதியாக பேசுவது, இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். இந்தியா சார்ந்த அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவானது. இதுல நான் மீண்டும் சொல்கிறேன், தொழில் முன்னேற்றம், பொருளாதாரம் அப்படின்னு சொன்னா மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ்ல, உற்பத்தி மாநிலங்கள்ல 3 அல்லது 4 மாநிலங்கள்ல மிக முக்கியமானது தமிழ்நாடு. இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய பயன் தமிழ்நாட்டிற்கு அதிகமாக வரும். மத்திய நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
நாம் அனைவருமே எதிர்பார்த்தது போல இது இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக, கட்டமைப்புகளை பெருக்குவதற்காக, மக்களை மையமாக கொண்டு மக்களுடைய நலன் காப்பதற்கான ஒரு அற்புதமான நிதிநிலை அறிக்கையை இன்று நம்முடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அளித்திருக்கிறார். இந்த நிதிநிலை அறிக்கையானது மிக முக்கியமாக மகளிர் மேம்பாடு, இளைஞர்களுடைய நலன், அதே போல ஏழைகள், வறுமையிலே இருக்கக்கூடிய மக்களுடைய நலன் காப்பதற்காக, குறிப்பாக விவசாயிகளுடைய நலன் என்று பல்வேறு துறைகளில பல்வேறு மக்களை உள்ளடக்கி அவர்களுடைய வளர்ச்சிக்காக இந்த நிதிநிலை அறிக்கையானது இந்த ஒரு வருடம் 2024-25 நிதியாண்டில் எப்படி இந்தியா தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து மிக சிறப்பான வகையில் எப்படி 10 வருடங்கள் கட்டமைப்புகளை பெருக்கி இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை உலகமே வியந்து பார்க்கும் வண்ணம் நம்முடைய நரேந்திர modi அவர்கள், பிரதமர் அவர்கள் செய்திருக்கிறாரோ, அதே அந்த எங்கு நாம் 10 வருடங்களை முடித்து 11வது வருடமாக இதை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இடைக்கால நிதிநிலை அறிக்கையும் நம்முடைய அரசாங்கம், அதாவது கடந்த அரசாங்கத்தில் இதே பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம், நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறினார்கள் இடைக்கால நிதிநிலை அறிக்கை, அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இந்த நிதிநிலை அறிக்கையானது அமைந்திருக்கிறது. இதுல மகளிர் மேம்பாட்டுக்காக பல்வேறு விஷயங்களை, பல்வேறு திட்டங்களை நாம் சொல்லியிருக்கிறோம். 3 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு மகளிர் நல திட்டங்கள், அவர்களுக்கான நலத்திட்டங்கள், அவர்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்பு இவற்றை உருவாக்குவதற்காக செய்திருக்கிறோம். அதே மாதிரி விவசாயிகள், எப்படி திரு அப்துல் கலாம் அவர்கள் புறா என்று சொல்லப்படுகிற providing urban facilities in rural areas, அதாவது கிராமப்புறங்களிலே நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய வசதிகளை அளிக்க வேண்டும் என்பது அவருடைய கனவாக இருந்தது. அந்த திட்டத்தின் அடிப்படையிலும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஜனசங்கத்தினுடைய நிறுவனம் இருந்த பொழுது அதற்கு மிக முக்கிய தூணாக இருந்தவரும் எங்களுடைய தலைவருமான கொள்கை அடிப்படையில நாங்கள் குருவாக போற்று மதிக்கிற தீன்தயாள் உபாத்யாயா அவர்களுடைய கடையணியும் கடைத்தேற்றும் என்கின்ற அந்த கொள்கையின் அடிப்படையில இந்த நிதிநிலை அறிக்கையானது மிக சிறப்பான வகையிலே எல்லோரும் சமம் என்கின்ற அடிப்படையில எந்த ஒரு மனிதனும் இந்தியாவில் வாழக்கூடிய அனைவருக்கும் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற அடிப்படையில இந்த நிதிநிலை அறிக்கையானது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுல குறிப்பாக பாதுகாப்பு, ஊரக வளர்ச்சியில மிக முக்கியமான மைல்கல்லை நாம் எட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இதுல விவசாயம் இன்று பருவநிலை மாற்றத்தின் காரணமாக பல்வேறு பின்னடைவுகளை உலகம் முழுவதும் விவசாயத்துறை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் கூட நாம் விவசாயத்துறையில கூட பல்வேறு தொழில்நுட்பங்களை புகுத்தி அதுல சில சீர்திருத்தங்களை செய்து மிக சிறந்த ஒரு விவசாய அபிவிருத்தியை, முன்னேற்றத்தை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான நிதிநிலை அறிக்கை இது. இதுல கிராமப்புறங்கள்ல இதனால் வரையில கல்வியில மிக அதிகமாக கவனம் செலுத்தி கொண்டிருந்த நாம் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய கிராமப்புறங்களை அங்கு வசதிகளை உருவாக்கி தொழில் முன்னேற்றத்தை, விவசாய முன்னேற்றத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்கிற மிக முக்கியமான பணியில நாம் அங்க சென்றிருக்கிறோம். அதே போல நகர்ப்புற வளர்ச்சியில மிக முக்கியமான பல்வேறு விஷயங்களை அதற்கான நிதியை ஒதுக்கி நாம் செய்திருக்கிறோம். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ஊரக வளர்ச்சியில பார்த்தோம்னா இது ஒரு மிகப்பெரிய பங்காற்றி கொண்டிருக்கிறது. அதிலும் கடந்த முறையை விட இந்த முறை அதிகமான நிதியை நாம் ஒதுக்கி இருக்கிறோம். அதனால மக்களுக்கு விவசாயம், வேலை வாய்ப்பை பொறுத்தவரையில நாம திறன் பயிற்சி அதிக அளவுல நாடு முழுக்க கொடுக்க முனைந்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் 30 லட்சம் 40 லட்சம் பேருக்கு நாம வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதே மாதிரி தனியார் நிறுவனங்களில வேலை வாய்ப்பை கொடுப்போருக்கு சலுகைகள், அந்த வேலை வாய்ப்பை பெறுவோருக்கு 5000 ரூபாய் ஸ்டைபண்ட் போன்ற பல்வேறு விஷயங்களை இளைஞர்களுடைய நலன் கருதி நாம உருவாக்கி இருக்கிறோம். அதே மாதிரி தொழிற்சாலைகள்ல தங்குவதற்கான அவங்களுக்கு, ஏன்னா ஒரு நிரந்தர இடம் இல்லை என்கிற காரணத்தினால அதையும் அரசாங்கமே செய்து கொடுக்கும் என்று மிக தெளிவாக நாம் சொல்லியிருக்கிறோம். கட்டமைப்புகளை, மிக முக்கியமான விஷயமே கட்டமைப்பு தான். 11.11 லட்சம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு நாம கட்டமைப்புகளுக்காக ஒதுக்கி இருக்கிறோம். இந்த கட்டமைப்பு என்பது பல்வேறு விஷயங்கள், சாலை வசதிகள், அதே மாதிரி மின்சாரம், பவர் செக்டார்ல நாம ஒரு தன்னிறைவை மட்டுமல்ல, அதை விட அதிகமாக நாம் இன்னைக்கு பல நாடுகளுக்கு நாம மின்சாரத்தை ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பது சொன்னால் அது மிகையாகாது. 2014 இந்த 10 வருடங்கள் ஒரு மின் தடை இல்லாத இந்தியாவை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பது நாம் எல்லோருக்குமே தெரியும். அதுல இப்போ குறிப்பா இந்த ஒரு புதுப்பிக்கத்தக்க மின்சாரம், அதே மாதிரி சூரிய ஒளி மின்சாரம், அதே மாதிரி நீர் வழியான மின்சாரம், காற்றாலை உற்பத்தி என்று பல்வேறு இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில இதற்கான பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லியிருந்தா தமிழ்நாட்டில் வாக்கு வரலன்றதுனால தான் இப்படி சொன்னாங்களான்ற கேள்வி கேட்டிருப்பீங்க. அப்போ இது நான் ஏற்கனவே சொன்னேன், இந்தியாவினுடைய நிதிநிலை அறிக்கை. இப்போ நாம திருக்குறள் சொன்னாங்க அப்படின்னா திருக்குறள் சொன்னா மட்டும் போதுமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ எது சொன்னாலும் அதற்கு ஒரு கேள்வி என்பது சரியானதாக இருக்காது. திருக்குறள் உலகம் முழுக்க நிறைந்திருக்கிறது. அதனால அது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல.
பீகார், ஆந்திரா பிரதேஷ், பீகாருக்கும் சிறப்பு நிதி.
இந்தியாவினோட நிதிநிலை அறிக்கை ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டும் கூடுதல் சிறப்பு நிதி தமிழ்நாடு அந்த வார்த்தை கூட பயன்படுத்த முடியல.
இந்தியாவில் தலைநகரமே இல்லாத ஒரு மாநிலம் ஆந்திரா. அதாவது தலையே இல்லாம அந்த மக்கள் அங்க இருக்கிறாங்க. ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் என்னன்னா, தெலுங்கானாவையும் ஆந்திராவையும் பிரித்த விதம் அன்றைக்கு இருந்த மத்திய அரசு ஏனோ தானோ வென்று அதை பிரித்து அப்படி ஒரு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிட்டு போன அந்த நிலையில அங்கு ஒரு தலைநகரத்தை கூட உருவாக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அது உண்மையிலேயே ஒரு துரதிருஷ்டவசமானது. இத நான் தமிழன், அவர்கள் தெலுங்கு அப்படி பார்க்காமல் நம்மை போன்ற ஒரு பெரிய மாநிலம் ஆந்திரா, அங்கு தலைநகரமே இல்லை, தலையே இல்லைன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு பரிதவித்துக் கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். கடந்த 10 வருடங்கள்ல பல்வேறு காரணங்களால அந்த அரசு ஒத்துழைக்காத காரணத்தினால மத்திய அரசு, அது மத்திய அரசினுடைய இந்தியாவில ஒரு அங்கம், அந்த மாநிலத்திற்கு எதுவும் செய்ய முடியாமல் போனது. இது திட்டமிட்ட ரீதியில அதை பிரித்திருந்தார்களே என்று சொன்னால், முறையாக செய்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது. அதனால இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அரசு ஒரு சரியான திட்டத்தை கொடுத்திருக்கிறது. அதனால ஆந்திராவுக்கு அதை கொடுத்தது சரிதான். ஆனால் தமிழ்நாட்டிற்கு அப்படி ஒரு நிலை இல்லை. நாம் அதனால மகிழ்ச்சி அடையணுமே தவிர ஆந்திராவுக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு, தமிழ்நாட்டிற்கு என்ன வேண்டும் என்று கேட்க.
தமிழ்நாட்டுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்கல, இந்த ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும்.
இல்ல சார், வெள்ள சார்
ஏன்னா அவங்க இருக்கிற எம்பிஸால உங்களோட கவர்மெண்ட் அங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு சிறப்பு சலுகை கொடுக்கப்பட்டிருக்கான்னு கேக்குறாங்க. நாங்க கேட்கல, எதிர்கட்சி கேட்கறாங்க.
பாரதியாருடைய பாட்டு தாங்க அதை சொல்ல முடியும். தமிழனும் தமிழும் தெலுங்கும் மலையாளமும் இது எல்லாமே ஒண்ணுதான். இதெல்லாம் வந்து அரசியல் செய்வது என்பது தவறானதுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், அப்படி பார்த்தா வெள்ள பாதிப்பை வந்து அஸ்ஸாம், ஹிமாச்சல பிரதேஷ், சிக்கிம் போன்ற மாநிலங்கள்லாம் வந்து வெள்ள நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. தமிழ்நாட்டுக்கு அந்த வெள்ள நிவாரணத்தை அக்செப்ட் பண்ணி.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது SDRF funds, NDRF funds கொடுத்துருக்குறோம். மற்ற பாதிப்புகளை துறை ரீதியாக அரசு ஒதுக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இதுல தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்குமான கடித போக்குவரத்து என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டது, அதை துறை ரீதியாக எவ்வளவு கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியுமா? ஏன் அதை வெளியிட தயங்குகிறது தமிழக அரசு? இதுதான் நமக்கு. நாங்கள் 37,000 கோடி கேட்டோம், 40,000 கோடி கேட்டோம், அதெல்லாம் இல்லை. துறை ரீதியாக நீங்க என்ன கேட்டீங்க, என்னென்ன பாதிப்பு, என்ன அசஸ் பண்ணாங்க, அது என்ன கொடுத்துருக்குறாங்க, இதுதான் விஷயமே. அதனால இதை வந்து அரசியலாக்குவதற்காகவே பேசுவது என்பது தவறானது. அங்க இருக்கக்கூடிய பாதிப்பு என்ன, பீகார்ல எவ்வளவு கேட்டாங்க. பீகார் ஒரு மிக மோசமாக பின்னடைந்து போயிருக்கிற ஒரு மாநிலம். அப்போ மாநில உரிமைகள், நானும் ஒரு தமிழன் என்ற முறையில எனக்கு அநீதி இழைக்கப்பட்டால் நான் கேட்பது நியாயம். ஆனால் அவர்களுக்கு கொடுத்து விட்டார்களே, எனக்கு ஏன் கொடுக்கவில்லை என்பது சரியானதல்ல என்று நான் நினைக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரையில கொடுத்திருக்கிறாங்க, தொடர்ந்து சொல்லிதான் வருகிறோம் நம்ம.
நீங்க எவ்வளவு ஸ்கீம்ஸ் சொல்றீங்க தமிழ்நாட்டுக்கு, இவ்வளவு ஸ்கீம்ஸ் எல்லாம் அதாவது காமனா இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு வரும்னு சொல்றீங்க.
நல்லா புரிஞ்சுங்க. உற்பத்தி மாநிலம் அப்படின்னு சொன்னா என்ன? ஒரு உற்பத்தி மாநிலம்னா என்ன அப்படின்னு கேட்டா, எங்கெல்லாம் துறைமுகங்கள் இருக்கிறதோ அங்க உற்பத்தி பெருகும். ஏன்னா டிரான்ஸ்போர்டேஷன் ஈஸி. நம்ம இந்தியாவில் மகாராஷ்டிரா, குஜராத், தமிழ்நாடு இந்த மூணும் தான் பெருசு. ஆந்திரா இருந்துச்சு, ஆனா ஆந்திரால ஏன் இல்லை, ஒடிசால ஏன் இல்லைன்னா அங்கு பேரிடர்கள் அடிக்கடி வருவதனால அந்த மாநிலங்கள் வளரவில்லை. அப்போ நம்ம வீட்டில் யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்களோ ப்ரொபோர்ஷனேட்டா அவங்க தான் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறது என்ன மாதிரியான ஒரு விஷயம்? எல்லாரும் ஒண்ணுதான், அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாரும் ஒண்ணுதான். அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வேண்டாம் என்று சொல்லுவோம். உதாரணத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஹுண்டாய் கார் விற்குது அப்படின்னு சொன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கவங்க கூட வாங்குறாங்க. ஆனா அங்க கார் ஃபேக்டரி இல்லை, அங்க டாக்ஸ் வந்து ரொம்ப அதிகம் காருக்கு. ஒரு கார் வித்தா 2.5 லட்சம் ரூபாய் டாக்ஸ் வருது. ஆனா உத்தரப்பிரதேசத்திலிருந்து வருகிற கோதுமைக்கு நம்ம வரி செலுத்துறது இல்லை, ஏன்னா அது அக்ரிகல்ச்சர் கமாடிட்டி. இதையெல்லாம் நாம புரிந்து கொண்டு பேச வேண்டும். இங்க வந்து நாங்க 1 ரூபாய் கொடுத்தா எங்களுக்கு வந்து 19 பைசா தான் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் சுத்த ஹம்பக். இது தவறான ஒரு வாதம்.
இந்த வாதத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டில் இங்க இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய ஊழல் பிரச்சனைகள், இங்க இருக்கக்கூடிய லஞ்சம், இதையெல்லாம் மறைப்பதற்காக இங்க மாநில உரிமைகள், மொழி ரீதியாக பேசுவது, இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். இன்னைக்கு ஒரு அமைச்சர் ஒரு வருஷமா, ஒரு அமைச்சரா இருந்தவர் ஒரு வருஷமா ஜெயில இருக்கிறார். ஐயோ பாவம், ஐயோ பாவம், அவரு திடீர் திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருது. பல ஹாஸ்பிட்டல் நம்ம பொது மருத்துவமனைக்கு போறாங்க. செந்தில் பாலாஜி தான் சொல்றேன், பல மருத்துவமனைக்கு போறாங்க. முந்தா நாள் வந்து டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டிருக்கிறாரு, தன்னை வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும்னு ஒரு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறாரு. அவர் ஆன்லைன்ல அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மறுநாள் இப்ப நேற்று அவர் வந்திருக்கணும், எதுக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க செஷன்ஸ் கோர்ட்டில். ஆனால் அவருக்கு மறுபடியும் அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. ஒரு அமைச்சராக இருந்தவருக்கு தொடர்ந்து இந்த மாதிரி நெஞ்சு வலி வந்து திருப்பி திருப்பி அதே மருத்துவமனைக்கு. நான் என்ன சொல்றேன், அவர் ரொம்ப பாவம். இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும்? ஏற்கனவே இந்த மருத்துவமனைகளில் அனுமதிச்சு இவருக்கு உடல்நிலை சரியாகலேன்ட்டு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு டெல்லி கூட்டு போகணுமா வேணாமா? ஆனா டெல்லிக்கு தான் கூட்டு போக முடியல, குறைந்தது பக்கத்துல இருக்கிற ஜிப்மர் பாண்டிச்சேரிக்காவது கூட்டு போகணுமா வேணாமா? இதை ஏன் நான் வந்து இன்னைக்கு முதலமைச்சருக்கு கோரிக்கையை கொடுத்துருக்கிறேன். அவர் ரொம்ப பாவம் செந்தில் பாலாஜி அவர்கள் அடிக்கடி உடல்நிலை சரியா இல்லாத போயிடுது. அதனால அவரை வந்து எய்ம்ஸ்லயோ இல்லைன்னா இதுல ஜிப்மர்லயோ அவரை காமிக்கணும். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட்டுட்டு நாம தொடர்ந்து தமிழ்நாட்டில் நீட்டு தேர்வு எவ்வளவு பேசுனாங்க, நீதிமன்றத்துக்கு விட்டோம், நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை செய்யறோம்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து நீட்டை தவிர வேற எதை பத்தியும் நாங்க பேச மாட்டோம். ஆம்ஸ்ட்ராங் கொலையை பத்தி பேச மாட்டோம். இங்க நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடை பத்தி பேச மாட்டோம்னா என்ன மாதிரியான ஒரு இதுல இருக்கிறோம். இன்னைக்கு இது ஒரு உள்ளடக்கிய வளர்ச்சி. இப்ப நீங்க கேட்டீங்க, ஏன் நீங்க வந்து இந்த நிதி நான் சொல்றேன் உங்களுக்கு வந்து முத்ரா லோன் எடுத்து பாருங்க. நான் சொல்லல, தமிழ்நாடு அரசு சொல்லுது. இந்தியாவிலே நாங்கள் தான் முதல் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். நான் சொல்லல, தமிழ்நாடு அரசு சொல்லுது. கடந்த 5 வருடங்களாக 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்ன்றது கிராமப்புற மக்களுக்கு, வேலை இல்லாமல் இருக்கு தவிக்கக்கூடிய கிராமப்புற மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்பு. ஆனால் இந்தியாவிலேயே 96% நகர்ப்புறமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு தான் அதிக அளவு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல பயனாளிகள் இருக்கிறார்கள். உண்டா இல்லையா? விவசாய, நான் சொல்ல, நான் முடிச்சிடறேன். விவசாயிகளுடைய கௌரவ நிதி, விவசாயிகள் குறைஞ்சு போட்டாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்னு சொல்லுங்க? விவசாயிகள் ஏன் குறைஞ்சாங்க? மத்திய அரசு குறைச்சா? இல்ல, அந்த அந்த பட்டியலில் வர்றது பூரா மாநில அரசு கொடுக்கறது தான். அங்க ஏன் குறைஞ்சாங்கன்னா அத்தனையும் இங்க போலி. மத்திய அரசினுடைய நிதியில மாநில அரசு ஊழல் செய்யுது. அதுதான் சிஏஜி அறிக்கையில் இருக்குது. அதை தான் 7.5 லட்சம் கோடி அப்படின்னு பேசினாரு நம்ம முதலமைச்சர் stalin. அந்த சிஏஜி அறிக்கையை படிச்சீங்கன்னா முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தினுடைய அனைவருக்கும் வீடு திட்டம், அனைவருக்கும் கழிப்பறை திட்டம், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அனைவருக்கும் காப்பீடு திட்டம், இது எல்லாத்திலையும் அதை செயல்படுத்தக்கூடிய மாநில அரசுகள் செய்திருக்கக்கூடிய இறந்து போனவர்களுக்கு காப்பீடு கூட மாநில அரசு தான் பொறுப்பு இருக்குது. அப்போ எங்களுக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு யாராவது கேட்டால் தமிழக அரசியல்வாதிகள் அவர்களுக்கு சொல்கிறேன், மத்திய அரசு அளிக்கக்கூடிய எந்த திட்டங்களாக இருந்தாலும் அதை முன்னே வந்து செயல்படுத்துகிற ஒரு மாநிலமாக தமிழக மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதிலே ஊழல் செய்வது அரசியல்வாதிகள். சொல்லுங்க.
தொடர்ந்து அஸ்ஸாம் அதே போல பீகார்ல வந்து வெள்ள தடுப்புக்கு பட்ஜெட் ஒதுக்கிட்டாங்க. தமிழ்நாட்டுல வெள்ளம் வரலையா? ஏன் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க?
நான் உங்களுக்கு அதுதான் இப்போ அதுதான் பதில் சொன்னேன், அவர் கேட்டது சொன்னேன். வெள்ள நிவாரணம் அப்படின்றதுக்கு, அதாவது பேரிடர் நிவாரணம் அல்லது disaster relief fund, SDRF NDRF, இது ரெண்டுமே அதிகமாக தமிழ்நாட்டிற்கு இருக்கிறது, அதை கொடுத்துருக்குறாங்க. அதே போல
900 கோடி தான் லாஸ்ட் டைம் ஃப்ளட் அப்போ கொடுத்துருக்காங்க.
நான் தான் சொல்றேனே,
ஆனா 13,000 கோடி தமிழ்நாடு அரசு கேட்குறாங்க.
இல்லைங்க 39,000 கோடி கூட கேட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க எந்தெந்த துறைகள்ல என்ன கேட்குறீங்க?
அவ்வளவு
உதாரணத்துக்கு பயிர் நாசமாயிருச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ அது காப்பீடுல இருந்து போயிடும். அது ஏன் சொல்ல நீங்க? அதே மாதிரி மின் கம்பங்கள் உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா மின்துறையிலிருந்து பவர் மினிஸ்ட்ரிக்கு போகும். இதனுடைய இது நீங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கிறீங்கன்னு சொல்லுங்கன்னு தான் நான் சொல்றேன். நம்ம அது சொல்ல மாட்டேங்கிறாங்களே. நாங்க கேட்டோம். மத்திய அரசு பட்ஜெட்ல இருந்தாங்க நிதி கொடுக்கும். பணம் இல்லாத பட்ஜெட்ல இருந்து எப்படி நிதி கொடுப்பாங்க? அப்போ விவசாயத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை எல்லாத்துக்கும் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 200 கிலோமீட்டர் ரோடு வந்து நாசமாயிருச்சு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இந்த பட்ஜெட்ல அந்த 200 கிலோமீட்டருக்கு உண்டான ரோட்டுக்கு நிதி ஒதுக்குவாங்க.
இதுதான் ஒரு மத்திய அரசாங்கம் செய்யும். நான் என்ன கேட்கிறேன், நீங்க கேட்டீங்கல்ல 13,000 கோடி ஏன் கேட்டீங்க, என்னென்ன துறை வாரியா கேட்டீங்க, எழுதி கொடுங்க. முதல்ல அனௌன்ஸ், நீங்க இப்ப மீடியா முன்னாடி சொல்லுங்க. ஆனால் நான் 13,000 கோடி கேட்டேன், மத்திய அரசு கொடுக்கல, இந்த டயலாக் வசனம் வேணாம், கதை வசனம் எல்லாம் நாங்க நிறைய பார்த்துருக்கிறோம். நீங்க லிஸ்ட் கொடுங்க, பட்டியல் கொடுங்க, இது மாதிரி செஞ்சோம் கொடுங்க, நான் ப்ரூவ் பண்றேன். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்றேன். என்ன ப்ரூவ் பண்றேன்னா, என்னென்ன துறையில இருந்து எவ்வளவு பணம் கொடுத்துருக்குறோம், நீங்க கேட்டது நியாயமா இல்லையா, 1000 மின்கம்பங்கள் உடைஞ்சு போச்சு, டிரான்ஸ்ஃபார்மர் போயிருச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு உண்டானதை சொல்றோம். இன்னைக்கு வந்து மின்துறையில டான்ஜெட்கோ நிறுவனம், அதுதான் தமிழ்நாடு மின் உற்பத்தி கழகம் இல்லையா, 55,000 கோடிக்கும் மேல மத்திய அரசாங்கத்தினுடைய பொதுத்துறை நிறுவனம் தான் பல திட்டங்கள் மூலமாக கடன் கொடுத்திருக்கிறது. இல்லைன்னு மறுக்க முடியுமா?
சென்னைனா பாத்தீங்கன்னா உலக வங்கி ஸ்கீம்ல தான் இன்ன வரையும் பல திட்டங்கள் கொண்டு வந்துருக்காங்க சென்னை மாநகராட்சி.
இப்ப நான் ஒரு மத்திய பொதுத்துறை நிறுவனத்தினுடைய இயக்குனர், என்னுடைய நான் சார்ந்திருக்கிற நிறுவனத்தின் மூலமாக 55,000 கோடி கடன் கொடுத்துருக்கோம். போதுமா? டான்ஜெட்கோ தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவிலேயே மிக சிறந்த நிறுவனம். டான்ஜெட்கோவுக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பு இந்தியாவில் வேற எந்த நிறுவனத்துக்கும் கிடையாது. ஆனால் அரசியல்வாதிகள் நான் கோடிட்டு காமிக்கிறேன், இங்க ஆண்ட ஆள்கின்றவர்களுடைய தவறான நிர்வாகத்தினால் அந்த நிறுவனம் நாசமா போச்சு. அதனால தான் சொல்றோம், நீங்க இலவசம் கொடுக்குறீங்களா, நீங்க கொடுங்க, டான்ஜெட்கோ நிறுவனத்தை கொடுக்காதீங்க. இப்போ ஏன் இதை சொல்றேன்னா, தமிழக முதலமைச்சர் சொல்றாரு அல்லது தமிழக அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசாங்கம் நிர்பந்தம் செய்ததனால்தான் நாங்கள் மின் கட்டணத்தை ஏற்றினோம் அப்படின்னு சொல்றாங்க. தவறான செய்தி. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுச்சு? ஐயா நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுச்சு. யார? டான்ஜெட்கோவை. நீங்க நல்லா இருக்கணுங்க, உங்க நிறுவனம் நல்லா இருக்கணும், லாபமா இயங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. நியாயமான விஷயமா இல்லையா? நியாயம் தானே சொல்றது. ஆனா டான்ஜெட்கோனுடைய நஷ்டத்தை அரசாங்கம் ஏத்துக்கணும். நீங்க ஏத்துக்கலன்னு சொன்னா மத்திய அரசு பொறுப்பாகாது. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது? நீங்க லாபத்துல இயங்கணும்னு. லாபத்துல எப்படி இயங்க முடியும்? நீங்க கட்டண உயர்வு மட்டும்தான் லாபத்தை உயர்த்துற வழியா? கிடையாது. ஊழலை குறைங்க. 100 ரூபாய் பொருளை 300 ரூபாய்க்கு வாங்காதீங்க. நீங்க 100 ரூபாய் பொருளை 300 ரூபாய்க்கு வாங்கினா நஷ்டமாக தான் செய்யும். அதைத்தான் சொல்கிறோம். இல்லைன்னு இங்க இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் நீங்க யாராவது சொல்லுங்க, சார் சத்தியமா சொல்றேன் ஊழலே இல்லை தமிழ்நாட்டுல. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. நான் சொல்றேன், சேமிப்பு என்பது சேமிப்பு தான் மிக முக்கியம், அதுதான் வருமானம். அதனால இந்த தமிழ்நாட்டு என்ன செஞ்சீங்க இதை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு நிதிநிலை அறிக்கையில முழுக்க முழுக்க இந்தியா சார்ந்த அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவானது. இதுல நான் மீண்டும் சொல்கிறேன், தொழில் முன்னேற்றம், பொருளாதாரம் அப்படின்னு சொன்னா மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்ஸ்ல, உற்பத்தி மாநிலங்கள்ல 3 அல்லது 4 மாநிலங்கள்ல மிக முக்கியமானது தமிழ்நாடு. இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய பயன் தமிழ்நாட்டிற்கு அதிகமாக வரும். நன்றி.